Ko pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இது அரசியல் களம், தொடர்ந்து பேசுவோம். இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க இருக்கிறோம்னா, இந்தியாவுடைய பிரதமர் மோடி அவர்கள் இந்தியாவுக்கு உண்மையான விஷயங்களை போதிக்காம மூட நம்பிக்கையும் போலியான விஷயங்களையும் போதிக்கிறார் அப்படிங்கிறதுக்கான ஒரு தகவலை ஒயர் பத்திரிகை தெள்ள தெளிவான கட்டுரையாக எழுதியிருக்காங்க. அந்த கட்டுரையில என்ன அவர்கள் சொல்ல வருகிறார்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆரோக்கியமான ஜனநாயகத்தின் அடித்தளம் என்பது உண்மையின் மீதும் வெளிப்படையான உரையாடல் மீதும் உறுதியாக நிலைத்திருக்கிறது. ஒரு நாட்டின் தலைமை உண்மையான பிரச்சனைகளுக்கு பதிலாக போலி கதைகள் அல்லது உணர்ச்சி கிளர்ச்சியூட்டும் வேண்டுகோள்களை பிரதியீடு செய்து உண்மைகளிலிருந்து தொடர்ந்து விலகும் போது அது பொதுமக்களை தவறாக வழிநடத்துவது மட்டுமல்லாமல் தெளிவான ஸ்திரமின்மை மற்றும் நம்பிக்கையின்மையும் தூண்டுகிறது. பொழுதுபோக்கு துறையினரை போலன்றி அரசியல் தலைவர்கள் குடிமக்களின் அன்றாட வாழ்க்கையை பாதிக்கும் சிக்கலான பிரச்சனைகளை அடையாளம் கண்டு முறையாக தீர்ப்பதற்கான அத்தியாவசிய பொறுப்பை கொண்டுள்ளனர். இத்தகைய அடிப்படை சோதனையில் தோல்வியுறும் ஒரு தலைவர் வெகுஜனங்களின் உண்மையான கவலைகளில் அர்த்தமுள்ள வகையில் ஈடுபட முடியாதவர், பொது வாழ்வுக்கு அடிப்படையிலேயே தகுதியற்றவராகிறார். இந்த நிர்வாகத்தின் சட்டப்பூர்வமான தன்மையும் நீண்டகால திறனும் அதன் உயர் பதவியில் உள்ளவரின் உணரப்பட்ட நம்பகத்தன்மையும் நேரடியாக சார்ந்துள்ளதால் இந்த கொள்கை மிக முக்கியமானது. அரசியல் சூழ்ச்சியின் களத்தில் கூட தொடர்ச்சியான ஏமாற்றுதலை பயன்படுத்துவது தேசிய மனோபாவத்திற்கும் தலைவரின் சொந்த தார்மீக நிலைக்கு அரிக்கக்கூடிய காரணியாக செயல்படுகிறது. முக்கிய தேர்தல் பிரச்சாரங்களில் சொல்லாட்சியை ஆராய்தல். சமீபத்திய தேர்தல் உரைகளை ஆழமாக ஆய்வு செய்தால் கவனத்தை திசை திருப்புதல் மற்றும் வெளியே உள்ள பூச்சாண்டிகளை உருவாக்கும் சொல்லாட்சி உத்தியின் தொடர்ச்சியான ஒரு பாணி வெளிப்படுகிறது. உதாரணமாக, சப்ரா நகரில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தின் போது பிரதமர் பீகார் அவசரமாக கோரும் வேலையின்மை அல்லது வளர்ச்சி போன்ற உள்ளூர் பிரச்சனைகளில் கவனம் செலுத்தாமல் புறமான மற்றும் பெரும்பாலும் ஆத்திரமூட்டும் விஷயங்களில் கவனம் செலுத்த தேர்ந்தெடுத்தார். அவரது கவனம் மற்ற மாநிலங்களில் உள்ள காங்கிரஸ் தலைவர்கள் கூறியதாக கூறப்படும் அவமானங்கள், எதிர்க்கட்சிகளின் சூழ்ச்சிகள் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் காசி விஸ்வநாதர் நடைபாதை போன்ற மத உட்கட்டமைப்பு திட்டங்களிலிருந்து பெறப்பட்ட பொருளாதார நன்மைகள் ஆகியவற்றை நோக்கி நகர்ந்தது. இந்த கொள்கை உறுதியான கொள்கை முன்மொழிவுகள் மற்றும் பொறுப்புக்கூறலிலிருந்து கவனத்தை திசை திருப்பி கலாச்சார அல்லது வரலாற்று ரீதியான குறைகள் மற்றும் திசை திருப்பல்கள் மூலம் ஆதரவை திரட்டுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த அணுகுமுறை குறுகிய காலத்தில் வாக்குகளை பெறுவதற்கு செயல்பட்டாலும் மக்களின் நல்வாழ்வை தீர்மானிக்கும் முக்கிய பொருளாதார மற்றும் உட்கட்டமைப்பு பிரச்சனைகளை அடிப்படையிலேயே புறக்கணிக்கிறது. ஊடுருவல்காரர் கதைகளை உருவாக்கும் ஆபத்தான உத்தி இந்த அரசியல் சொல்லாட்சியின் மிகவும் கவலைக்குரிய கூறுகளில் ஒன்று. ஊடுருவல்காரர் கதையின் திரும்ப திரும்ப நிகழும் மற்றும் வியத்தகு அழைப்பாகும். ராகுல் காந்தி மற்றும் tejashwi yadav போன்ற எதிர்க்கட்சி தலைவர்கள் ஊடுருவல்காரர்களை வருத்தமடைய செய்வதற்கான பயத்தால் அயோத்தியில் உள்ள ராமர் கோயில் போன்ற முக்கியமான மத தலங்களை பார்வையிடுவதை தவிர்க்கிறார்கள் என்ற கருத்து அரசியல் இடத்தை வகுப்புவாதமாக்குவதற்காக வடிவமைக்கப்பட்ட வெளிப்படையான பொய்யான குற்றச்சாட்டாகும். இந்த தந்திரம் நாம் மற்றும் அவர்கள் என்ற இருமை தேர்வாக சிக்கலான அரசியல் தேர்வுகளை எளிதாக்குவதன் மூலம் ஒரு உள்குழுவின் விசுவாசத்தை உறுதிப்படுத்த ஒரு வெளிக்குழுவை உருவாக்குவதற்கான ஒரு உன்னதமான எடுத்துக்காட்டாகும். இத்தகைய சொல்லாட்சியின் ஆபத்து பகுத்தறிவுள்ள அரசியல் விவாதத்திற்கு பதிலாக உணர்ச்சி வசப்பட்ட அடையாளம் சார்ந்த அரசியலை பிரதியீடு செய்து ஆழமான சமூக வேறுபாடுகளையும் பயத்தையும் விதைக்கும் அதன் திறனில் உள்ளது. ஒரு பிரதமர் மிக உயர்ந்த தளத்தை பயன்படுத்தி இத்தகைய சரிபார்க்கப்படாத மற்றும் பிளவுபடுத்தும் கூற்றுகளை வெளியிடும்போது அது பதவியின் தீவிரத்தையும் கண்ணியத்தையும் கடுமையாக குறைமதிப்பிற்கு உட்படுத்துகிறது. உயர் பங்கு தேர்தல்களில் உண்மையை திரிவுபடுத்துவதின் வரலாறு. உண்மைகளின் மூலோபாய சிதைவு என்பது ஒரு தனிப்பட்ட சம்பவம் அல்ல, மாறாக பல உயர் பங்கு மாநில தேர்தல்களில் கவனிக்கப்பட்ட ஒரு அடையாளம் காணக்கூடிய பாணியாகும். கடந்த காலத்தை கவனியுங்கள். கர்நாடகா தேர்தலில் பஜ்ரங் தளத்தின் மீதான விமர்சனம் திட்டமிட்டு அனுமன் கடவுளை அவமதிப்பதாக கருதப்பட்டது. இதன் மூலம் ஒரு அரசியல் விமர்சனத்தை ஒரு மத குற்றமாக புத்திசாலித்தனமாக மாற்றியது. மேலும் 2017 குஜராத் தேர்தலில் ஒரு முன்னாள் பிரதமர், ஒரு முன்னாள் துணைத் தலைவர் மற்றும் ஒரு முன்னாள் இராணுவ தளபதி ஆகியோர் இப்போதைய அரசாங்கத்திற்கு எதிராக சதி செய்ய பாகிஸ்தானுடன் சதி செய்ததாக ஒரு அசாதாரணமான மற்றும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டு காணப்பட்டது. தேசத்தின் மிக உயர்ந்த அலுவலகத்திலிருந்து வெளிவரும் இத்தகைய கூற்றுகள் மரியாதைக்குரிய பொது ஊழியர்களின் நற்பெயரை கெடுப்பது மட்டுமல்லாமல் தேசிய பாதுகாப்பை பற்றிய விஷயங்களை ஆபத்தான முறையில் அரசியல் மயமாக்குகின்றன. திரும்ப திரும்ப நிகழும் இந்த திரிபுகளின் ஒட்டுமொத்த விளைவு விவேகமான வாக்காளர்கள் மற்றும் உலக சமூகத்தின் பார்வையில் பிரதமரின் நீண்டகால நம்பகத்தன்மை மற்றும் நம்பகத்தன்மை குறித்து தவிர்க்க முடியாமல் தீவிர கேள்விகளை எழுப்புகிறது. புனையப்பட்ட வீரம் மற்றும் 56 இன்ச் பிம்பம். பெரும்பாலான சமயங்களில் மிகை ஆண்மையுடன் கூடிய ஒரு பெரிய கதாநாயகன் பிம்பத்தை உருவாக்குவது, பிரபலமாக 56 இன்ச் மார்பு என்று குறிப்பிடுவது, தோற்கடிக்கப்பட வேண்டிய புதிய எதிரிகளை நிச்சயமாக கண்டுபிடிப்பதை அவசியமாக்குவதாக தெரிகிறது. போலி வீரத்தின் இந்த கதை ராஜதந்திர சாதனைகள் தொடர்பாக அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் போன்ற வெளிநாட்டு தலைவர்களின் கூற்றுகளை எதிர்கொள்ள சவால் விடுவது போன்ற வெளிப்புற அழுத்தங்கள் அல்லது விமர்சனங்களுக்கு ஒரு பிரதிபலிப்பாக விளக்கப்படலாம். இந்த வெளிப்புற சவால்களை நேரடியாக நிவர்த்தி செய்வதற்கு பதிலாக இந்த உத்தி உள்நாட்டு மற்றும் பிராந்திய வெற்றிகளின் மூலம் வீரத்தை வெளிப்படுத்துகிறது. கூறப்படும் நக்சலைட்டுகளை மூலையில் அடைத்தல், ஊடுருவல்காரர்களை வெளியேற்றுவதற்காக சபதம் செய்தல் மற்றும் எதிரியை அதன் சொந்த பகுதியில் தாக்கும் ஒரு புதிய இந்தியா பற்றி பெருமை பேசுதல். வலிமையின் உற்பத்தி செய்யப்பட்ட பிம்பத்தின் மீதான இந்த கவனம் பெரும்பாலும் மூலோபாய நீண்ட கால கொள்கை தீர்வுகளுக்கான உண்மையான தேவை மற்றும் இராஜதந்திர நேர்த்தி ஆகியவற்றை மறைக்கிறது. புவிசார் அரசியல் சவால்கள் குறித்த பதிலளிக்கப்படாத கேள்விகள். உள்நாட்டு எதிரிகளுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு சொல்லாட்சிக்கும் பெரிய உடனடி புவிசார் அரசியல் சவால்கள் தொடர்பான ஒப்பீட்டளவிலான மௌனத்திற்கும் இடையே ஒரு குறிப்பிடத்தக்க இடைவெளி உள்ளது. ஒரு முக்கியமான உதாரணம், லடாக் ஊடுருவலின் பின்னணியில் சீனாவுக்கு எதிராக நேரடியாக பெயரிடுவதற்கான பிரதமரின் மௌனமான பதிலும் வெளிப்படையான தயக்கமும் ஆகும். இது மிகப்பெரிய தேசிய பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாகும். வரலாற்று ரீதியாக இந்திய தலைவர்கள் வெளிநாட்டு ஆக்கிரமிப்பை எதிர்கொள்வதில் அசைக்க முடியாத உறுதியை காட்டியுள்ளனர். ஜவஹர்லால் நேரு இந்தியாவின் ஆரம்ப நிலையில் இருந்தபோதிலும் சீனாவுடன் போருக்கு சென்றது மற்றும் இந்திரா காந்தி பங்களாதேஷ் உருவாக்கத்திற்கு உதவ அமெரிக்க அச்சுறுத்தல்களை மீறியது போன்றவை இதற்கு உதாரணம். தற்போதைய தலைமை அழுத்தமான இறையாண்மை பிரச்சினைகள் குறித்து நேரடி மோதலையோ அல்லது தெளிவான வெளிப்பாட்டையோ தவிர்ப்பதோடு கடந்த கால தலைவர்கள் காட்டிய அதே தைரியத்தை நிரூபிக்க எதிர்க்கட்சி நபர்களால் சவால் விடுக்கப்படும் போது அது தேர்ந்தெடுக்கப்பட்ட தைரியத்தின் பிம்பத்திற்கு பங்களிக்கிறது. உள்நாட்டு விமர்சகர்களுக்கு எதிராக வலுவானது பெரிய வெளிப்புற அச்சுறுத்தல்களில் மௌனமாக இருப்பது. தேசிய சின்னங்களை மூலோபாய ரீதியாக அரசியல் மயமாக்குதல். நேரு வெர்சஸ் படேல். தற்போதைய நிர்வாகத்தின் வரலாற்று திருத்தம் என்பது இந்தியாவின் மிகவும் அடித்தள தலைவர்கள் இருவரான ஜவஹர்லால் நேரு மற்றும் சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆகியோருக்கு இடையே ஒரு செயற்கையான பிளவை உருவாக்குவதற்கான இடைவிடாத முயற்சியாகும். பிரிவினை, சரத்து 370 மற்றும் முதல் பிரதமரை தேர்ந்தெடுத்தது போன்ற பிரச்சனைகளை தொடர்ந்து மேற்கோள் காட்டுவதன் மூலம் தற்போதைய தலைமை காங்கிரஸ் கட்சியை கண்டனம் செய்ய முயற்சிக்கிறது மற்றும் நேருவை விட படேல் இந்த நிகழ்வுகளை மிகவும் திறம்பட கையாண்டிருப்பார் என்று மறைமுகமாக உணர்த்துகிறது. இந்த நிலையான அழைப்பு நேரு காந்தி குடும்பத்தின் மரபையும் அதன் மூலம் எதிர்க்கட்சியான காங்கிரஸ் கட்சியையும் சட்டப்பூர்வமற்றதாக்க வடிவமைக்கப்பட்ட ஒரு அரசியல் கருவியாகும். இந்த மூலோபாய அரசியல் மயமாக்கல் என்பது ஒரு சமகால அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்றவாறு வரலாற்றை மீண்டும் எழுத முற்படுகிறது. இதன் மூலம் பட்டேல் போன்ற ஒரு மரியாதைக்குரிய நபரின் நினைவை பயன்படுத்தி அவரது நீண்டகால சகாவிற்கு எதிர்கால அரசியல் ரீதியாக மதிப்பெண்களை பெறுகிறது. நேரு மற்றும் பட்டேலுக்கு இடையே சமரசம் செய்ய முடியாத ஒரு சண்டையின் கதை இருப்பினும் வரலாற்று பதிவு மற்றும் மிக சக்தி வாய்ந்த வகையில் பட்டேலின் சொந்த எழுத்துக்களால் முரண்படுகிறது. மேலும் பிளவுகளை இந்தியாவிற்கு அழிவையும் தடுக்க பிரிவினையை ஏற்றுக்கொள்வதன் கடுமையான அவசியத்தை படேல் தானே ஒப்புக்கொண்டார். மேலும் சரத்து 370இன் பேச்சுவார்த்தைகள் மற்றும் இறுதி முடிவுகளில் அவரது நெருங்கிய ஈடுபாடு அவர் உள்துறை அமைச்சராக வழிநடத்திய மற்றும் அரசியலமைப்பு சபை ஒப்புதல் அளித்த ஒரு செயல்முறையாகும். நேரு மட்டுமே அதை உருவாக்கியதற்கு பொறுப்பு என்ற எளிமையான கருத்தை அவமதித்தது. மிக முக்கியமாக படேலின் சொந்த கடிதங்கள் நேருவின் மீதான ஒரு ஆழமான நீடித்த மற்றும் சகோதரத்துவ பாசத்தை பற்றி பேசுகின்றன. அவரை தேசத்தின் சிலை என்றும் ஒருவருக்கொருவர் கண்ணோட்டத்திற்கு ஏற்ப சரி செய்து கொள்ள அவர்களின் பகிரப்பட்ட முயற்சி என்றும் பாராட்டப்படுகின்றன. இந்த ஆவண சான்றிதழ்கள் சுதந்திர போராட்டத்தின் இந்த இரண்டு ஜாம்புவான்களை பிரிக்கும் சமகால அரசியல் திட்டத்திற்கு ஒரு சக்தி வாய்ந்த மறுப்பாக செயல்படுகிறது. பிரதமர் அடிக்கடி தேசிய ஒற்றுமையை பற்றி பெரிய மேடையில் பேசுகிறார். சர்தார் பட்டேலின் பிறந்தநாள் கொண்டாட்டம் போன்ற நிகழ்வுகளில் காணப்படுவது போல ஒற்றுமை உறுதிமொழிக்காக அழைப்பு விடுத்து ஒற்றுமையை குலைக்கும் ஒவ்வொரு சதியையும் இடித்து தள்ளுவதாக சபதம் செய்கிறார். இருப்பினும் ஒற்றுமை குறித்த இந்த சொல்லாட்சி இந்தியாவின் பிளவுபட்ட அரசியலின் வாழும் யதார்த்தத்திற்கு முற்றிலும் நேர்மாறாக உள்ளது. இந்த காணொலியை நீங்கள் முழுவதுமாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நாம் சந்திப்போம்.